Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி வந்து ஒரு கேரளா ஸ்டைலில் இலையப்பம் எப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். ரொம்பவே ஈஸியாக பண்ணிடலாங்க இந்த இலையப்பத்தை. இதில் வந்து நீங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். இதுக்கு இப்போ தேவையான இன்க்ரீடியன்ஸ் பார்த்தீங்கன்னா ஏலக்காய் வந்து ஒரு 4-5 எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் தேங்காய் ஒரு கப் அளவு, அதுக்கப்புறம் வெல்லம் ஒரு கப் அளவு எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பச்சரிசி மாவுங்க. இது இடியப்பம் மாவுனாலும் ஓகே தான். இப்போ வந்து பலாப்பழத்தை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த இலையப்பம் பார்த்தீங்கன்னா எந்த பழம் வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். பனானா இருந்தால் பனானா ஆட் பண்ணுங்கள். என்கிட்ட வந்து ஜாக் ஃப்ரூட் இருந்ததால் நான் ஆட் பண்ணிக்கிறேன். தேவையானது இன்னும் வாழை இலையும் இதுக்கு வந்து தேவைங்க. இது ஃபஸ்ட்டு வாட்டி எடுத்துக்கணும். இது வாட்டி எடுத்தால் தான் மடக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி இலை இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் பச்சரிசி மாவு ஒரு கப்பளவு எடுத்து வச்சுருக்கேன். அதை அப்படியே எடுத்து சேர்த்துக்கலாம். இதில் வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக சுகரும் சேர்த்துக்கலாம், டேஸ்ட்டுக்கு நல்லாயிருக்கும். வார்ம் வாட்டராக வந்து ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. மாவாக ரெடி பண்ணிக்கணும். கொழுக்கட்டை மாவு எப்படி ரெடி பண்ணுவோமோ அதே மாதிரி தாங்க. இந்த மாதிரி ரெடி பண்ணிவிட்டு ஒரு 10 மினிட்ஸ் கழித்து வந்து நம்ம இந்த மாவு எடுத்துக்கலாம். அதுக்குள்ளே இந்த டைமில் ஒரு பேனில் வெல்லம் வந்து சேர்த்துக்கிறேங்க. இது நல்லா உருகி வர்றதுக்கு கொஞ்சமாக ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு தண்ணி ஊற்றுனீங்கன்னா கரைஞ்சிடும். வெல்லம் நல்லா மெல்ட் ஆன பிறகு இதோட ஏலக்காய் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போது நம்ம தேங்காய் துருவி எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்க, அந்த தேங்காவும் எடுத்து சேர்த்துக்கணும். இது நல்லா கலந்து விட்டுட்டு இதோட நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற சக்கைப்பழம், இது வந்து ஜாக் ஃப்ரூட்டுங்க, அதை வந்து சேர்த்துக்கலாம். அதான் இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாங்க. இந்த மாதிரி ஒரு ஸ்டேஜ் வந்தால் போதும். இப்போ இந்த மாதிரி வாழை இலையை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி சைஸுக்கு எடுத்தால் போதும். இது வந்து வாட்டி எடுத்துக்கணும், இல்லைன்னா இது மடக்கிறது ரொம்பவே கஷ்டங்க. எப்படி இதை வாட்டுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அடுப்பில் லைட்டாக வந்து இந்த வாழை இலையை இப்படி காட்டினீங்கன்னா போதும், அது கொஞ்சம் அப்படியே சுருங்கிற மாதிரி ஆகும். இப்போ வந்து இந்த இலையில நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவை வந்து ரவுண்ட் ஷேப்பில் இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. இதுக்கு சென்டரில் பலாப்பழம், தேங்காய், ஏலக்காய், வெல்லமெல்லாம் சேர்த்து நம்ம ரெடி பண்ணோம்ல, அது வந்து சேர்த்துக்கணும். இப்போ இந்த வாழை இலையை சென்டராக வச்சுட்டு ரெண்டாக இப்படி வந்து மடிச்சுக்கோங்க. ஒரு டைம் மடிச்சுட்டு இந்த மாதிரி லைட்டாக கார்னர் வந்து ப்ரெஸ் பண்ணி விட்டால் போதுங்க, அவ்வளோதான் செட் ஆகிடும். இந்த மாதிரியே உங்ககிட்ட எத்தனை வாழை இலை இருக்கோ அத்தனை ரெடி பண்ணிக்கோங்க. மாவு அனுசரித்து நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம்.
இந்த மாதிரி ரெடி பண்ணவே போதுங்க. அவ்வளோதான், ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். அதுக்கப்புறம் நம்ம ஸ்டீம் பண்ணி எடுத்தால் போதும். இந்த மாதிரி இட்லி பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நம்ம இட்லி எப்படி வேக வைப்போமோ அந்த மாதிரியே ஸ்டீமர் வச்சுட்டு இந்த வாழை இலையெல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. 20 மினிட்ஸ் போதுங்க இதுக்கு, இது வேகிறதுக்கு. சைடில் பார்த்தீங்கன்னா புகை மாதிரி ரெண்டு சைடு வரும். அந்த மாதிரி வந்துச்சுன்னா ஆஃப் பண்ணி எடுத்துக்கலாம். 20 மினிட்ஸ் ஆகிடுச்சிங்க. ரொம்பவே சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நல்லா வந்து வெந்து வந்திருக்கு பாருங்கள். அந்த இலையை பார்த்தாவே உங்களுக்கு புரியும் நல்லா வெந்திருக்குன்னு. ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு நம்ம சாப்பிட ஆரம்பிச்சிடலாம். எடுத்த உடனே வந்து தொடாதீங்க, கை வந்து சுற்றும். கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா எடுத்து சாப்பிட்லாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்கு. ரொம்பவே சூப்பரான நம்மளுடைய இலையப்பம் ரெடி ஆகிடுச்சிங்க. நம்ம வந்து வீட்டில் இருக்கிற ஃப்ரூட்டு வச்சு நம்ம பண்ணிக்கலாம். குழந்தைங்களுக்கு ரெடி பண்ணி கொடுக்கலாங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்பவே ஹெல்த்தியும் கூடங்க. நம்ம வந்து அரிசி மாவு தான் இதில் யூஸ் பண்ணியிருக்கோம், மைதா ஒன்றுமே கிடையாது. அதே மாதிரி சுகரும் நம்ம ஆட் பண்ணல. இதில் வெல்லம், தேங்காய், ஏலக்காய் தான் சேர்த்துருக்கோங்க. ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸ் தான் இது. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறேங்க. இந்த வீடியோ மாதிரி வேறு வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, thank you for வாட்சிங்.